அன்புடைய அம்மாவும் சித்தப்பா சித்தி எல்லாரும் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி யாழினி மூலியமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க வரும்போது நம்ம இங்கே இருக்க வேண்டாம், வா ஆனந்தி போகலாம் அப்படின்னு சொல்லி கோகிலா கூப்பிட்றாங்க. வந்தாங்கன்னா அவங்க பேசுகிறத விட உன்னை அவமானப்படுத்துவாங்க, அதனால தான் நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோகிலா வந்து ஆனந்தியை கூப்பிட்றாங்க. அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் அவங்க கூட தயவு செய்து போயிடுங்க, நீங்கள் அவங்க உங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னதுனால தான் நான் வந்து இங்கே இருக்கவே நான் சம்மதித்தேன், ஆனால் இப்போ நீங்கள் போகமாட்டேன்றீங்க, என்னை திரும்ப திரும்ப நீங்கள் ஏமாற்றிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து அன்பு மேலே கோவப்படுறாங்க. அவங்க வந்து கூப்பிடலைன்னா கூட நான் உடம்பு சரியானதும் நானாக போயிருப்பேன், ஆனால் அவங்க இப்போ வர்றது உன்னை காயப்படுத்தி உன்கிட்ட இருந்து என்னை எப்படியாச்சும் பிரிக்கணுன்றதுக்காக தான், ஆனால் நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கோகிலா இருந்துக்கிட்டு வெயிட் பண்ண டைம் இல்லை, நம்ம இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு, நம்ம பிரச்சனை வேண்டான்னு தானே சொல்லிட்டு இருக்கோம், வா நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஆனந்தியை கூப்பிட்டுட்டு வெளியில் கிளம்புறாங்க. கரெக்டாக அவங்க வெளியே வரவும் நம்ம அன்புடைய அம்மா வந்துடுறாங்க. நாங்கள் வர்றோம்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயந்துட்டு ஓடி ஒளிய பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சும்மா தேவையில்லாத பேசாதீங்க, நீங்கள் வர்றீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் வெளியில் போகிறோம், காரணம் உங்களுக்கு பயந்துக்கிட்டு இல்லை, தேவையில்லாத எதுக்காக பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான், நீங்கள் பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கீங்க, அந்த பிரச்சனையை தவிர்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வெளியே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கோகிலா பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது, முதல்ல நீங்கள் யார், எந்த உரிமையில் வந்து எங்ககிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அன்புடைய அம்மா வந்து கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம அன்பு இருந்துக்கிட்டு, நான் வந்து ஆனந்தியோட கழுத்தில் நம்ம குடும்ப தாலி தொங்கிக்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பேசலாம், அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அன்பு இடையில குறுக்கிடுறாரு. ஒழுங்கா வந்துடுற போலாம், நம்ம வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நீ தானே அது என் புருஷன் கட்டின வீடு, நீ இருக்க என்ன தகுதி இருக்குது, வெளியே போடான்னு சொல்லி விரட்டின, இப்போ வந்து கூப்பிட்டா நான் வந்துடுவேனா, நீ ஒன்றும் சாதாரணமாக வந்து கூப்பிடலை, ஆனந்தியை ஒரேடியாக வந்து என்னை விட்டு பிரிஞ்சிடணும் அப்படின்றதுக்காக தான் வந்து கூப்பிட்றேன், உன்னுடைய திட்டமெல்லாம் எனக்கு தெரியும், இப்போ உடம்பு முடியாமல் இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துருவோம் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, அதனால தான் எங்களை பிரித்து வைக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் வந்து இப்போ கூப்பிட்றீங்க, உங்களுடைய திட்டம் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், நான் வரமாட்டேன், என்னால் வர முடியாது, நீங்கள் இங்கேருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லி அன்பு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஆனந்தி இருந்துக்கிட்டு தயவு செய்து நான் உங்கள் கையெடுத்து கூட கும்பிட்றேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி முயற்சி பண்ணுறாங்க அன்புவை அவங்க அம்மா கூட அனுப்பி வைக்கிறதுக்காக. ஆனால் அன்பு இருந்துக்கிட்டு இல்லை, நான் இப்போ போனேன்னா ஒட்டு மொத்தமாக நான் வந்து ஒரேடியாக உன்னை மறந்துட்டு போகிற மாதிரி தான் கணக்கு, நான் இப்போதைக்கு போக மாட்டேன் அப்படின்ற முடிவில் நம்ம அன்பு ரொம்ப தெளிவாக இருக்கார். யார் சொன்னாலையும் அவர் அதை கேட்க தயாராக இல்லை. ஆனந்த் இருந்துக்கிட்டு.